கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக நமக்கு கிறிஸ்து இயேசு ஒரு பெரிய கேள்வியை முன்வைக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் ஓய்வு நாளிலே வயல் வழியாக செல்லும் பொழுது சீடர்கள் கதிர்களை கொய்து சாப்பிடுகிறார்கள். இதை பார்த்த யூதர்கள், ஓய்வு நாளிலே ஒரு பணியும் செய்யக்கூடாதே, இவர்களை நீர் கண்டிக்க மாட்டீரா என்று கேட்ட பொழுது தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் ஓய்வு நாளில் ஆலயத்திற்குள் சென்று அர்ப்பண அப்பத்தை உண்டு அதை நீங்கள் வாசிக்கவில்லை என்று கேள்வி கேட்டு அவர்களுக்கு பதிலளிக்கின்றார். இந்த யூதர்கள் ஓய்வு நாளின் சட்டத்தை கடுமையாக கடைபிடித்தார்கள். ஆனால் அன்பின் சட்டத்தை தவறவிட்டவர்கள். இதனால்தான் ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்கிறார், இந்த குற்றமற்றவர்களை நீங்கள் ஏன் கண்டனம் செய்கிறீர்கள் என்று கேட்கின்றார். இதுதான் இன்றைய உலகின் நடைமுறை. சட்டத்தை கடைபிடிப்பார்கள், சட்டத்தின்படி பேசுவார்கள். இதுதான் சட்டம், இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆன்மீக பணியும் சமூக பணியிலும் அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ளும் பரிசேயத்தனம் இன்றும் இருக்கிறது. குற்றமில்லாதவர்களை குற்றம் கண்டுபிடித்து அவர்களை குற்றம் சாட்டுதலே வாழ்க்கையாக கொண்டு வாழ்கின்ற இந்த பரிசேயத்தனமுள்ள சட்டங்களை கடைபிடிக்கின்ற நாங்கள் தான் கடவுளுக்கு உகந்தவர்கள் என்று பேசுகின்ற அந்த யூதர்களைப் போல இன்றும் அநேக மக்கள் ஆன்மீக வாழ்விலும் சமூக வாழ்விலும் பரிசேயத்தனத்தோடு வாழ்கிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பேசாததை பேசினார்கள் என்றும் செய்யாததை செய்தார்கள் என்றும் குற்றம் கண்டுபிடித்து அதை ஆன்மீகத்திலே நாங்கள் சிறந்தவர்கள், ஆவியிலே அபிஷேகம் பெற்றவர்கள் என்று கூறிக்கொண்டு வாழ்கின்ற ஜனங்கள், மக்களை ஏமாற்றும் ஜனங்கள் இன்றும் இருக்கிறார்கள். ஆனால் இறைவன் சொல்லுகிறார், இறை வார்த்தையின்படி அன்பின் சட்டமே பெரியது. நீங்கள் அன்பை கடைபிடித்தால் மன்னிப்பீர்கள், ஏற்றுக்கொள்வீர்கள், சகோதர உறவு இருக்கும், இறையரசு கட்டப்படும். ஆனால் நீங்களோ வெறும் மனித சட்டங்களை கடைபிடித்து மக்களை நீங்கள் குற்றம் கண்டுபிடித்து தண்டனைக்குள்ளாக்குகிறீர்கள் என்று கண்டிக்கின்றார். சட்டம் மனிதர்க்காகவே அன்று, மனிதன் சட்டத்திற்காக அல்ல. எனவே சட்டத்தை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஆனால் சட்டம் பெரியதா அன்பு பெரியதா என்று சொல்லும் பொழுது அன்புதான் சிறந்தது. அதை நமது இறைவன் இயேசு கல்வாரியிலே சிலுவையிலே நமக்கு எண்பித்து காட்டினார். தந்தையாம் கடவுள் தன் மகனை நமக்கு பலியாக்கி அந்த அன்பை எண்பித்து காட்டினார். தூய ஆவியானவர் நமது ஆலோசனை கடவுளாக இருந்து நமது அன்பை எண்பித்து காட்டுகிறார். அன்னை மரியாள் நம்மோடு இருந்து பரிந்து பேசி நம்மை நிலைவாழ்வுக்கு வழிநடத்துவதில் அன்பை காட்டுகிறார். இவ்வாறு தந்தை, மகன், தூய ஆவியும் அன்னை மரியாளும் நமக்கு அன்பை காட்டும் பொழுது நாம் சட்டத்தை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்காமல் அன்பின் வழியிலே நடப்போம், இறை அரசை கட்டுவோம். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, அன்பே உருவான தெய்வமே, இந்த நாட்களிலே உம்மை பின்பற்றுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு சட்டத்தை பின்பற்றி கொண்டு மனிதநேயமற்றவர்களாக குற்றமற்றவர்களை கண்டித்து கண்டனம் செய்யும் அவமானம் செய்யும் கூட்டம் பெருகிக் கொண்டிருக்கின்ற வேளையில எங்களை உமது அன்பின் பணியிலே நடத்துகின்ற தெய்வமே, எங்களை உமது அன்பினால் நிறைப்பீராக. ஆவியினால் நிறைத்து உமது அரசை கட்டியெழுப்பும் அர்ப்பணமுள்ள ஊழியர்களாக, அர்ப்பணமுள்ள குடும்ப தலைவர்களாக, தலைவிகளாக எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, அன்பே பெரிது. இந்த அன்பின் அரசை கட்ட நாம் இறைவன் நடந்த அதே அன்பின் வழியிலே எவ்வாறு ஏழை எளியவர்களை நேசித்தாரோ, நோயாளிகளை தேடி தேடி அன்பு செய்தாரோ, நமக்காக கல்வாரியிலே தன் உயிரை கொடுத்து நம்மை அன்பு செய்தாரோ, அந்த அன்பை நாம் கடைபிடிப்போம். ஆண்டவரிடம் வந்த குற்றவாளிகளை கூட, பாவிகளை கூட தண்டியாத கடவுள், கண்டனம் செய்யாத கடவுள், அன்பினால் அவளை திருத்தி மறுவாழ்வு கொடுத்த கடவுளின் வழியிலே நாமும் வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.